ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு 3.6 பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். ஏ ஸ்கொயர் கழித்தல் B square is equal to A கூட்டல் பி ஏ கழித்தல் பி என்னும் முற்றொருமையை பயன்படுத்தி பின்வருவனவற்றை காரணிப்படுத்துகன்னு கேட்டுக்கிறான். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஏ ஸ்கொயர் கழித்தல் 1ன்னு கொடுத்துக்கிறான். அப்போது இது பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் வடிவில் கொடுத்துக்கிறாங்க. இது ஸ்கொயரு இங்கே கொடுக்கல, 1ன்னு கொடுத்துக்குறோம். ஒன்று ஸ்கொயரோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்றே தான் வரும். அப்போது இது பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் கழித்தல் 1 is equal to A square கழித்தல் 1 ஸ்கொயருனே வரும். அப்போ இது நம்ம எப்படி எழுதலாம்? இதுதானே இது ஃபார்முலா. அப்போது இது ஏ கூட்டல் பி ஏ கழித்தல் பின்னு இந்த மாதிரி எழுதலாமா? அப்போது ஏ கூட்டல் பி ஏ கூட்டல் 1 ஏ கழித்தல் 1ன்னு இந்த மாதிரி வரும். ஏனெனில் இது சைடில் எழுதிக்கோங்க. ஏனெனில்னா 1 ஸ்கொயர்னால் 1 பெருக்கல் 1 தான் வரும். அப்போது இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 1 தான். அதானே 1க்கு நம்ம 1 ஸ்கொயருன்னு எழுதியிருக்கோம். புரிஞ்சுதுங்களா? அப்போது தேர்ஃபோர் ஏ ஸ்கொயர் கழித்தல் 1இன் காரணிகள் பார்த்தீங்கன்னா ஏ கூட்டல் 1 மற்றும் ஏ கழித்தல் 1. அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷின், இதுக்கும் அதே மாதிரி தான் 9 கே ஸ்கொயர் கழித்தல் 25ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம இது ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் வடிவில் எழுதணும். அப்போ பாருங்கள் 9 வந்து நம்ம எப்படி எழுதலாம்? 3 ஸ்கொயராக எழுதலாம். அப்போ பாருங்கள் 9 கே ஸ்கொயர் கழித்தல் 25 is equal, இது எப்படி எழுதலாம்? 3 ஸ்கொயர் கே ஸ்கொயருன்னு வரும். அப்போ கழித்தல் 25 எப்படி எழுதலாம்? 5 ஸ்கொயர் எழுதினீங்கன்னா 25ன்னு வரும். அப்போ இது பார்த்தீங்கன்னா 3K whole ஸ்கொயராக எழுதலாமா? ரெண்டுத்துக்குமே சேர்த்து நம்ம அப்படியே வெளியே எழுதிட்டோம் 5 ஸ்கொயர். அப்போ பாருங்கள் இது பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் வடிவில் வந்துச்சு. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா அப்போது இது ஏ இது பி. அப்போது 3K கூட்டல் 5, இன்னொன்று வந்து 3K கழித்தல் 5. அப்போது இதுக்கு காரணிகள் இதுதான் வரும். புரிஞ்சுதுங்களா? ஏன்னா இந்த ஃபார்முலாவில் பார்த்தீங்கன்னா அதுதானே ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இதுக்கு அடுத்தது என்ன, இதுக்கு என்ன வரும்? இந்த மாதிரி தானே ஏ கூட்டல் பி ஏ கழித்தல் பினா இது ஏ இது பி. அப்போ நம்ம எழுதிட்டோம். அப்போ இதோட காரணிகள் இதுதான். அப்போது தேர்ஃபோர் 9 கே ஸ்கொயர் கழித்தல் 25இன் காரணிகள் Well is equal to 3k கூட்டல் 5 3k கழித்தல் 5. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். மற்றும் நீங்கள் நடுவில் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கொடுத்துருக்கோம்? 64 எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 81 ஒய் ஸ்கொயர்னு கொடுத்துருக்கோம். இதுக்கும் அதே மாதிரி தான் ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் வடிவில் நம்ம மாற்றணும். அப்போ பாருங்கள், 64 எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 81 ஒய் ஸ்கொயர். அப்போ பாருங்கள், 64 வந்து 8 ஸ்கொயர் எழுதிங்கன்னா 64. அப்போ 8 8 64னா 8 ஸ்கொயர். அப்போ 8 ஸ்கொயர் இது எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 81 பார்த்தீங்கன்னா 9 ஸ்கொயருன்னு வரும். 9 9 81, அதனால 9 ஸ்கொயர் இது ஒய் ஸ்கொயருன்னு வரும். அப்போது இது ரெண்டுமே அடுக்கில் இருக்கிறதுனால ஹோல் ஸ்கொயராக நம்ம போட்டுடலாம். 8x whole square கழித்தல் 9y whole square. அப்போ பாருங்கள், ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் வடிவில் வந்துச்சுங்களா? அப்போ இது ஏ, இது பி. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா 8x கூட்டல் 9y, இதுக்கு இன்னொன்று வந்து 8x கழித்தல் 9y. இதுதானே ஃபார்முலா. ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர்னால் ஏ கூட்டல் பி, ஏ கழித்தல் பின்னு வரும். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போது தேர்ஃபோர் 64 எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 81 ஒய் ஸ்கொயரின் காரணிகள் is equal to 8x கூட்டல் 9y மற்றும் 8x கழித்தல் 9y. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் மூணாவதுக்கும்.